வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நம்ம அனைவருக்கும் பேரதிர்ச்சி கொடுக்கிற விதமாக தங்கத்தோட விலை மீண்டும் ஒரு அதிரடியான ஏற்றத்தோட வரலாற்று உச்சத்தில் காணப்படுது. சவரனுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுது. இந்த விலை உயர்வு ஏன் மேலும் எப்போதான் சரியும் அப்படிங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Gold Bazaar Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நூற்றி பன்னெண்டாம், எட்டு கிராம் எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறாம், பத்து கிராமோட விலை ஆயிரத்தி நூற்றி இருபது ரூபாயாக காணப்படுது. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளியோட விலை ஒரு கிராமுக்கு ஒரு ரூபாயும் ஒரு கிலோவுக்கு ஆயிரம் விலை உயர்ந்து காணப்படுது. நம்மளுக்கு ஒரு லட்சத்து எட்டாயிரத்தில் காணப்பட்டது இப்போ ஒரு லட்சத்து பன்னெண்டாயிரம் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுற விலை இது மேற்கொண்டு ஒரு லட்சத்து பதிமூன்றாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்து ஏழாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இந்த வாரத்தில் மேற்கொண்டு சரிய வாய்ப்புகள் இருக்க சூழலில் அடுத்து இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்றாம், எட்டு கிராம் எழுபத்தி எட்டாயிரத்து முந்நூற்றி இருபத்தி எட்டாம், பத்து கிராமோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஏழாயிரத்து தொள்ளாயிரத்தி பத்து ரூபாயாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இருபத்தி நான்கு கிராம் தங்கத்தோட விலை கிராமுக்கு நாற்பத்தி ஒன்பது ரூபாயும் சவரனுக்கு முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுற விலை இது வந்து பார்த்தீங்கன்னா கடந்த இரண்டே நாட்களில் சவரனுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் விலை உயர்ந்து காணப்பட்டாலும் இது மேலும் ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரம், சரிவுன்னு பார்க்குறப்ப ரெண்டாயிரத்தி ஐநூறு வரைக்கும் அதிகபட்சம் சரிய வாய்ப்புகள் இருக்க விலை. இருபத்தி ரெண்டு தங்கத்தோட விலை ஒரு கிராம் எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம், எட்டு கிராம் எழுபத்தி ஓராயிரத்து எட்நூறு ரூபாயாக காணப்படுற விலை. பத்து கிராமோட விலை எண்பத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி ஐம்பதாக காணப்படுது. நம்மளுக்கு வந்து இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை வந்து ஒரே நாளில் கிராமுக்கு நாற்பத்தி ஐந்து ரூபாய், சவரனுக்கு முந்நூற்றி அறுபது ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. கடந்த இரண்டே நாட்களில் சவரனுக்கு ரெண்டாயிரத்தி இரநூறு ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுற விலை. எட்டு கிராமோட விலையில மேலும் ஏற்றம்னு பார்த்தா எட்நூறும், சரிவுன்னு பார்க்குறப்ப ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி முந்நூறு அப்படிங்கிற ரேஞ்சில் தங்கத்தோட விலை சரியறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை எப்பவுமே வந்து ஒரே மாதிரி ஏற்றமும் ஒரே மாதிரி சரிவும் இருக்காது. கடந்த பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தோட தொடக்கத்திலையும் கடந்த வாரத்திலையும் வந்து கடுமையாக சரிஞ்ச காரணத்தால் இப்போ அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. தங்கத்தோட விலை எழுபத்தி மூன்றாயிரத்துலேருந்து நம்மளுக்கு அறுபத்தெட்டாயிரம் தொட்டது, மீண்டும் நம்மளுக்கு வந்து எழுபத்தி ஓராயிரம் வந்திருக்கு. இது மாதிரி பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை எப்பவுமே ஏற்றம் சரிவாக தான் இருக்கும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு சரிய வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்குது. இதற்கு முக்கியமான காரணம்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்க டாலரின் மதிப்பு சொல்லலாம். வரலாற்று ரீதியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா எப்பெல்லாம் அமெரிக்க டாலரின் மதிப்பு உயருதோ அப்பெல்லாம் தங்கத்தோட விலையோட சேர்த்து த வெள்ளியோட விலையும் சரியும். ஏன்னு பார்த்தீங்கன்னா வந்து இப்போ அமெரிக்கா டாலரில் தான் தங்கத்தை விற்கிறாங்க. டாலர் விலை அதிகமாக இப்போ நீங்களாம் இந்தியாவில் இருந்தீங்கன்னா இப்போ நீங்கள் டாலரில் தங்கம் வாங்கினா என்னன்னா உங்களுக்கு அதிகமான காசு செலவாகும். இதனால தங்கம் வந்து உங்களுக்கு விலை உயர்ந்ததாக மாறும். இதனால் நீங்கள் வெயிட் பண்ணுவீங்க, எப்போ டாலரின் மதிப்பு சரியுதோ அப்போ வாங்கிக்கலான்ட்டு. அதுதான் முக்கியமான காரணம். இதை சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்க விலை. இப்போ வந்து உலகளாவிய ஒரு அரசியல் பதட்டம் வந்து குறைஞ்சிருக்கு. பார்த்தீங்கன்னா இந்தியா பாகிஸ்தானுடையும் அதே போல் you Ukraine ரஷ்யாவுடையும் பதட்டம் குறைஞ்சிருக்கு. இது வந்து ஒரு நல்ல விஷயமா பார்க்கப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிவு.